ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆற்றுல போய் மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. அந்த மீன் எப்படியும் ஒரு 5 கிலோவுக்கு பக்கமாக வரும்னு நினைக்கிறேன். அந்த மீன் எல்லாத்தையும் நல்லா செதில் அடித்து எல்லா மீனுக்கும் சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோம். அப்புறம் எல்லா மீனுக்கும் பார்த்திங்களா குடலெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு குடல்லாம் எடுத்தோம். இந்த மீனை பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. இந்த மீன் பார்த்தாவே தெரியும் உங்கள் வால் இல்லை. ஆனால் நாங்கள் வாலெலாம் கட் பண்ணல, அது அப்படியே தான் மீன். எல்லா மீனுக்கும் குடல்லாம் சுத்தமாக எல்லாம் எடுத்துட்டுட்டு மீன் நல்லா தண்ணி ஊற்றி அலசி கழுவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். அந்த பாத்திரத்தில் உப்பு அந்த மீனுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டோம். கலக்கின வாட்டி ஒரு பிளேட் வச்சு மூடி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சு மூடி கமுத்தி வச்சிட்டோம் ஒரு கல் மேலே. அப்புறமேட்டுக்கு அதை எடுத்து ஒரு பக்கெட்டில் கொட்டி நல்லா அலசி ஒரு குண்டாவுக்கு மாற்றிக்கிட்டோம். அப்புறம் அது கூட கொஞ்சம் சேர்த்துறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கிட்டோம். முட்டை எடுத்துக்கிட்டோம். முதல்ல நம்ம மீன் எடுத்துகிட்டு வந்தோம்ல கழுவி, அந்த மீனெல்லாம் பீஸ் பீஸாக உடலில் கொஞ்சம் அறுத்து விட்டுக்கிட்டோம், கொஞ்சம் ஆழமாக போகிற மாரி. அந்த நம்ம போடுற சாம்பார் அதெல்லாம் அதுக்குள்ளே போகிறது அளவுக்கு அந்த மீனை அறுத்து விட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் கடையில் விற்கிற மீன் மசாலா பாக்கெட் வாங்கிட்டு வந்து அது கூட சேர்த்துக்கிட்டோம். ஒரு 2 முட்டை அது கூட ஆட் பண்ணிக்கிட்டோம். அது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, இது மூணும் ஆட் பண்ணி நல்லா கலக்கிக்கிட்டோம். மீன் மேலே நல்லா படுற மாரி நல்லா அந்த மசாலாலாம் கொட்டி மீன் மேலே படுற மாரி நல்லா கலக்கி அந்த மீனெல்லாம் எடுத்து ஒரு தட்டத்துக்கு மாற்றி ஃபேன் போட்டுவிட்டு எப்போ ஒரு அந்த மீன் மேலே இருக்கிற அந்த சாதமெல்லாம் நல்லா காயிற அளவுக்கு அந்த மீனை விட்டுட்டோம். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த மீனை எடுத்து எண்ணெயை சூடு பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோம். மீன் ரொம்பவும் டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் அந்த மேலே இருக்கிற அந்த சாம்பார் நம்மள அதெல்லாம் உங்களுக்கு எண்ணெயிலே போன மாதிரி தெரிஞ்சிருக்கும். எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள். ஆனால் கொஞ்சம் கூட எண்ணெயில் போகலைங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.